Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, ஏன் சில வேளைகளிலே பதில் இல்லை? இன்றைய தியான வசனம் ஏசாயா 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். தியானம். ஏன் எங்களுடைய சத்தத்திற்கு பதில் கொடுக்காமல் இருக்கின்றார் போன்ற சத்தங்கள் சில வேளைகளிலே சில விசுவாசிகளின் வாழ்விலே தொனிப்பதுண்டு. ஆனால் அன்புள்ள பிதாவாகிய தேவனோ தாம் தெரிந்து கொண்ட தன்னுடைய ஜனங்களை, தாம் நேசிக்கும் தம்முடைய பிள்ளைகளை நோக்கி, வானங்களே கேளுங்கள், பூமியே செவிகொடு, கர்த்தர் பேசுகிறார். நான் பிள்ளைகளை வளர்த்து ஆதரித்தேன், அவர்களோ எனக்கு விரோதமாய் கலகம் பண்ணினார்கள். மாடு தன் எஜமானனையும் கழுதை தன் ஆண்டவனின் முன்னணையையும் அறியும். இஸ்ரவேலோ அறிவில்லாமலும் என் ஜனம் உணர்வில்லாமலும் இருக்கிறது என்றார். திரளான சோஸ்திர பலிகளை உதடுகளினாலே ஏறெடுக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் இருதயமோ தேவனுக்கு தூரமாக இருக்கின்றது. விசேஷ பண்டிகைகளின் நாட்களை ஏற்படுத்தி தாராளமாக காணிக்கைகளை கொடுத்து ஓய்வு நாட்களிலே சபையிலே கூடி வருகின்றார்கள். நீங்கள் உங்கள் கைகளை விரித்தாலும் என் கண்களை உங்களை விட்டு மறைக்கிறேன். நீங்கள் மிகுதியாய் ஜெபம் பண்ணினாலும் கேளேன். உங்கள் பாவங்கள் சிவேரென்று இருந்தாலும் உறைந்த மழையைப் போல் வெண்மையாகும். அவைகள் இரத்தாம்பர சிவப்பாய் இருந்தாலும் பஞ்சை போல் ஆகும். நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள் என்று தேவனாகிய கர்த்தர் கூறியிருக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, பிதாவாகிய தேவன் தாமே நம்முடைய தேவைகளை அறிந்திருக்கின்றார். இந்த உலக தகப்பன்மார் தங்களுடைய பிள்ளைகளின் தேவைகளை அறிந்து பிள்ளைகள் அதை கேட்க முன்னதாகவே அவர்களுக்கு கொடுக்கின்றார்கள். அப்படியானால் உண்மையாய் தம்முடைய பிள்ளைகளை நேசிக்கின்ற பரமபிதா உங்களை விசாரிக்கின்றவராயிருக்கின்றார். நீங்கள் அவருடைய சத்தத்தை அறிந்து கொள்ளுங்கள். அவர் பேசும்போது அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுங்கள். அப்பொழுது உங்கள் மனதிலே சமாதானம் தங்கும். அவர் உங்கள் வேண்டுதலை கேட்கின்றார் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். எனவே தேவனை குறித்து குறை கூறுவதை நிறுத்திவிட்டு அவரவர் தன் தன் வழிகளை ஆராய்ந்து அறிந்து வேதனை உண்டாக்கும் வழிகள் இருந்தால் அவைகளை விட்டு விலகி கர்த்தரிடத்தில் திரும்ப வேண்டும். ஜெபம் செய்வோம். என்னை வழிநடத்தும் தேவனே, என் வாயிலிருந்து முறுமுறுப்பையும் தர்க்கிப்பையும் நீக்கி உம்முடைய சத்தத்தை கேட்டு அதன்படி வாழ்கின்ற ஒரு நல்ல விசுவாசியாக இருக்க எனக்கு கற்றுத்தந்து வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம். சங்கீதம் 100ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம்.